YR4 விண்கல் பூமியை தாக்கும் வாய்ப்பு அதிகரிப்பு, விஞ்ஞானிகள் அதிர்ச்சி. வரும் 2032ஆம் ஆண்டில் YR4 என்ற விண்கல் பூமியை தாக்குவதற்கான வாய்ப்பு 3%-இலிருந்து 2.3% அதிகரித்துள்ளதாக நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். அந்த விண்கல் பூமியை தாக்குவதற்கான வாய்ப்பு 1.3% தான். அதாவது ஏறத்தாழ 99% அது ஆபத்தில்லாமல் பூமியை கடந்துவிடும் என்று அமெரிக்க விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசா கடந்த வாரம் கூறியிருந்தது. இருந்தாலும் அதன் நகர்வை தொடர்ந்து கண்காணித்து வரும் ஆய்வாளர்கள் YR4 விண்கல் பூமியை தாக்கும் வாய்ப்பு 2.3% என தற்போது தெரிவித்துள்ளனர். இருந்தாலும் அந்த விண்கல் குறித்து இன்னும் ஏராளமான தரவுகள் பெறப்பட வேண்டியுள்ளது எனவும், அவை கிடைத்தால் அது பூமியை தாக்காது என்று பின்னர் தெரியவரும் என்று நிபுணர்கள் கூறினர். ஏற்கனவே இதுபோன்ற எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்ட விண்கற்கள் பின்னர் கூடுதல் தரவுகள் கிடைத்த பிறகு ஆபத்தற்றவை என்று கண்டறியப்பட்டுள்ளது என்று அவர்கள் தெரிவித்தனர். 130 முதல் 300 அடி வரை குறுக்களவு கொண்ட இந்த விண்கல் பூமியை தாக்கினாலும் பூமியில் மனித குலம் அழிந்துவிடாது எனினும் அது விழுந்த இடத்தில் கணிசமான நிலப்பரப்பை அழிக்கக்கூடும் என்று கூறப்படுகிறது.